வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 26/9/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube channel subscribe பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து விவசாயம் மற்றும் காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. பச்சை மிளகாய் 15 டு 17 கிலோ கொண்ட போய் முதல் பறிப்பு மிளகாய் 700 டு 800, 850க்கும், செகண்ட் பறிப்பு தேர்டு பறிப்பு பார்த்தீங்கன்னா 500 டு 600, 650க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் கரும்பு செடி மரம் மூணு டைப் இருக்குதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 60 டு 65க்கும், செடி முருங்கை 60 டு 65க்கும், மரத்துக்காய் 35 ரூபாயிலிருந்து 45 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இந்த காயில் எல்லா விலையிலும் பார்த்தீங்கன்னா பிசுன்னு இல்லாமல் காய் தெளிவாக பிஞ்சாக இருந்து அந்த ரேட்டுங்க. முத்தக்காய் அந்த மாதிரி வந்து அந்த ரேட்டுக்கு போகாதுங்க.
காய் 25 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வரையாக இருந்தால் 700 டு 900, 950 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 200 டு 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா 2 நாளாக விலை நல்லா ஸ்பீடாயிருச்சுங்க. 15 கிலோ கொண்ட கட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 500 டு 600க்கும், அதுலேயே பாக்ஸ் வர்ற காய் தெளிவாக பார்த்தீங்கன்னா 700 டு 800 ரூபா வரைக்குமே சுரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 400 டு 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 300 டு 500 ரூபா வரைக்கும் பீர்க்கங்காய் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 250 டு 450 ரூபா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா தெளிவான பீட்ரூட் வந்தால் 25 கிலோ 30 கிலோ கொண்ட பை 300 டு 350, 400க்கு போகுதுங்க. கிழங்கு கொஞ்சம் மோசமாக இருந்தால் 200, 250க்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு வந்து ஒரு கிலோ 150க்கும், மீடியம் சைஸ் பூண்டு 120, 130க்கும், பல்லு பூண்டுகள் 80 டு 100க்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளியாக இருந்தால் பந்தல் தக்காளி 200 ப்ளஸ் 200, 220, 230க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதே சாகு நார்மல் தக்காளி 200 ரூபாய்க்கும், சாகு மீடியம் சைஸ் கொஞ்சம் ஒரு நூறு கம்மியெல்லாம் பார்த்தீங்கன்னா 150, 180க்கும், மதன் தக்காளி 150 டு 180க்கும், ஓவராலாக தக்காளி 100 டு 180, 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அந்தந்த காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடிகளாக ஒன்று கட்டு பார்த்தீங்கன்னா 5 டு 10க்கும், புதினா ஒரு கைப்பிடிகளாக ஒன்று கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலேருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 60 ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையாக 30 டு 40 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கேரட்டுங்க ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 60 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி கேரட் 40 டு 50க்கும், சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மலை நெல்லிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 50 டு 60 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி பழங்க 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் 100 டு 130 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
மாம்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்டா போய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்து இன்றைக்கி 500 டு 550 ரூபா விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய் விற்பனை கொஞ்சம் சற்று ஸ்லோன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுங்க இன்றைக்கி. கொத்தவரங்காய்ங்க அது 15 டு 17 கொண்ட போய் முதல் பொறிப்பு தெளிவாக இருந்தால் 600 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் பொறிப்பு 500 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. கொத்தாரங்களை பார்த்தீங்கன்னா கருப்பு காய் இல்லாமல் தெளிவாக இருக்கணுங்க.
கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் 250 டு 450க்கும், பவானி 300 டு 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட போய் ஹோல்சேல் ப்ரைஸில் 300 ரூபாயிலேருந்து 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 40 டு 80 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சை பழங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ 80 டு 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி பழம் பார்த்தீங்கன்னா 60க்கும், தேர்ட் குவாலிட்டி பழம் புள்ளிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 டு 60 ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சின்ன வெங்காயங்க சற்று திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் விலை உயரும்னு சொல்லாங்க. 25 கிலோ கொண்ட பை 800 டு 900 ரூபாய்க்கு போன வெங்காயம் இன்றைக்கி 1000 1030 ரூபாய் விற்பனையாக இருக்குதுங்க. பைக்கு ஒரு 100 டு 150, 20 கிலோ கொண்ட பைக்கு கிலோவுக்கு 2 ரூபா 3 ரூபா இன்றைக்கி விலை உயருங்க. மீடியம் சைஸ் பொடிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா 700 டு 600க்கும், நல்ல நச்சு பொடி பார்த்தீங்கன்னா பை 300 ரூபாய்க்கும், ஓவராலாக 25 கிலோ கொண்ட பை சின்ன வெங்காயம் 300 டு 1050 ரூபா வரைக்கும் இன்று அந்த காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ 25 டு 40க்கும், பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 15 டு 26க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 டு 550 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நல்ல தெளிவான மூட்டை 550 600 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 டு 300 ரூபா வரைக்கும், 24 பூ பார்த்தீங்கன்னா 300 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் 15 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா 20 டு 25 ரூபாய்க்கும், நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவடு தேங்காய் பார்த்தீங்கன்னா 34 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் ஓவராலாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து நல்லாவே இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய்ங்க 40 கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா 300 டு 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இப்போ வந்து கருப்பு தர்பூசணி தான் மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 600 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கம்மியாக தான் இருக்குதுங்க. விலைவாசி கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி என்ன விற்று நடவு போடலாம்னு கேட்டிருந்தீங்க. உனக்கு வந்து மதனே வேணால் போடலாம்னு சொல்லி இன்னொரு நண்பர் சொல்லியிருந்தேங்க. மதன் போட்டால் மழைக்கு ஒன்று பண்ணான்னு கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் நடவு போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா மழை காலம் தாண்டி தான் தக்காளி காய்க்கு வருங்க. இப்போ புரட்டாசி ஆயிடுச்சுங்க. புரட்டாசி ஐப்பசி நடவு போட்டிங்கன்னா கார்த்திகை 15 தேதிக்கு மேலே வருங்க. மழை சற்று குறைவாக தான் இருக்குங்க. அப்போ மதனே போடுற அப்படி இருந்தாலும் ஜல்லிக்காடு இருந்து வாய்ப்பு இருந்தால் போடுங்க. நன்றி, வணக்கம்.